Hi friends, welcome to Amuthas multi crafts. Friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு ரொம்ப தேவையான யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராஜெக்ட் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது வெஜிடபிள்ஸ் இல்லாட்டி ஃப்ரூட்ஸ் போட்டு வைக்கிற மாதிரி ஒரு பேஸ்கெட் தாங்க போட போகிறோம். இந்த பேஸ்கெட் வந்து டைனிங் டேபிளில் வச்சுக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு வந்து நான் க்ரோசா ஒயர் யூஸ் பண்ணி நான் பண்ண போகிறேன். இது வந்து க்ரோசா ஒயர் யூஸ் பண்ணியும் பண்ணலாங்க, உள்ளன் த்ரெட் யூஸ் பண்ணியும் பண்ணலாம். நான் ஃபஸ்ட்டு க்ரோசா த்ரெட் யூஸ் பண்ணி அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லித்தரேங்க. அடுத்த வீடியோவில் வந்து உள்ளன் த்ரெட் வந்து யூஸ் பண்ணி எப்படி ஸ்டிஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் சொல்லித்தரேன். ஓகேங்களா? பாருங்கள், இது ரொம்ப சிம்பிள் தாங்க. உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச ஸ்டிச்சஸ் யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறோம். புது ஸ்டிச்சஸ் எல்லாம் எதுவும் இல்லைங்க, தெரிஞ்ச ஸ்டிச்சஸ் தான் யூஸ் பண்ணி பண்ண போகிறோம். அதேமாதிரி பாருங்கள், இதுக்கு ஒரு கட்டர் எடுத்திருக்கு, லைட்டர் எடுத்திருக்கு, ப்ளஸ் ஹூக் வந்து முடிஞ்ச அளவுக்கு சின்ன ஹூக்காக யூஸ் பண்ணுங்கள். நான் 3.25 mm ஹூக் எடுத்திருக்கேன். 3 mm எடுத்துக்கோங்க, இல்லாட்டி 3.5 mm அந்த மாதிரி ஹூக்ஸ் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப பெரிய ஹூக் போக வேண்டாம். இப்போ தான் ப்ராக்டிஸ், ஜஸ்ட் இப்போ தான் வந்து நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க மட்டும் 4 mm ஹூக் யூஸ் பண்ணுங்கள். அதோட ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏன் வந்து ஹூக் சைஸ் வந்து மாறி மாறி யூஸ் பண்ண சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 3 mm ஹூக் யூஸ் பண்ணால் நம்மளுக்கு வந்து அந்த செயின்ஸ் அதெல்லாம் வந்து ரொம்ப சின்னதாக தெரியும். அது கரெக்டாக நம்ம பார்த்து ஒர்க் பண்ணணும். அதே நம்ம புதுசாக இருக்கிறவங்களுக்கு வந்து எந்த செயின் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ புதுசாக ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க எப்பவுமே பெரிய ஹூக்கை யூஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பெரிய ஹூக்னா 5 mm 6 mm அதெல்லாம் யூஸ் பண்ணி செயின்ஸு, டிசி, சிங்கிள் க்ரூஷேஸு அந்த மாதிரி எல்லா ஸ்டிச்சஸும் பெரிய ஊசி, அதாவது பெரிய ஹூக் யூஸ் பண்ணி பழகிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும், இங்கே இங்கே ஹோல் வரும் அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிடும். செயின் எப்படி இருக்கும் அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். தெரிஞ்ச பிறகு அப்புறம் நீங்கள் சின்ன ஹூக் யூஸ் பண்ணுங்கள். அதனால தான் அமிகுருமி பண்ணும்போதே உங்களுக்கு வந்து பேசிக்ஸ் எல்லாம் தெரியுமான்னு கேட்டுட்டு தான் அந்த கிளாஸை ஆரம்பிக்கிறோம். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணும்போது நீங்கள் சின்ன ஹூக்கில் ஒர்க் பண்ணிவிட்டு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஸ்டிச்சில் விடணும்னு தெரியல, இல்லை மிஸ்டேக்ஸ் வருது அப்படின்னா அது உங்களுக்கும் கண்டுபிடிக்க முடியாது, நம்மளுக்கும் கண்டுபிடிக்க முடியாது. ஓகேங்களா? இப்போ நம்ம தேவையான பொருளெல்லாம் பார்த்துட்டோம். நம்மளுக்கு எப்போ யூஸ் பண்ணுறதாங்க கட்டரு, லைட்டரும் ஹூக்ஸும் யூஸ் பண்ணிக்கிறோம். இது ரொம்ப சிம்பிள் ப்ராஜெக்ட் தான். உங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் இருந்தால் போதுங்க, இது நீங்கள் செஞ்சிடலாம். உங்களுக்கு இது சேல்ஸுக்கும் நல்ல ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இது. ஓகேங்களா? பாருங்கள், ஃபஸ்ட் எடுத்ததையும் நம்ம ஒரு மேஜிக் ரிங் போடுறோம். நம்ம இதில் உள்ளனில் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே போல் தான் மேஜிக் ரிங் போடுறேன். பாருங்கள், ஒரு ரிங் இதுக்கு கொண்டு வரேன். நான் ஸ்லிப் ஸ்டிச் எப்படி போடுறேனோ அப்படியே தாங்க மேஜிக் ரிங்கும் போடுறோம்.
இது ஒயர்னங்காட்டிக்கு நம்ம கொஞ்சம் பார்த்து ஒர்க் பண்ணணும். பாருங்கள், போட்டு ஃபஸ்ட்டு நான் 3 செயின்ஸ் போடுறேன். இந்த 3 செயின்ஸை வந்து நான் ஒரு கவுண்ட்டாக சொல்லுவேன் இல்லைங்களா. இப்போ இந்த 3 செயின்ஸை வந்து நம்ம கவுண்ட்டாக எடுத்துக்க வேண்டாம். இந்த 3 செயின்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறமா 18 டிசிஸ் ஒர்க் பண்ணுங்கள். எவ்வளோ ஒர்க் பண்ணுங்கள்? 18 டிசிஸ். அந்த மேஜிக் ரிங்குள்ளே சாரி 8 டிசிஸ் ஒர்க் பண்ணுங்கள்.
ஹலோ,
ஓகேங்களா? இப்படி மேஜிக் ரிங் போட்டாச்சு.
ரேட்டு கம்மி பண்ணி 440 போட்டுக்கோங்க.
இதுக்குள்ளே 8 டிசி. ஓகேங்களா? நான் இப்போ நான் சொல்கிற அளவோட ஒரு பேஸ்கெட் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் அந்த பேஸ்கெட் வந்து உங்களுக்கு பெருசாக வேணும் அப்படின்னு சொன்னால் அது எப்படி வந்து பெருசாக பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். பாருங்கள், இப்போது நான் இந்த மேஜிக் ரிங்குள்ளே 3 செயின் போட்டாங்களா, 3 செயின் போட்டு முடிச்சதையும் இதுக்குள்ளே நான் 8 டிசி போட போகிறேன். 8ங்க பாருங்கள், டபுள் குரோஷே 2 லூப் வழியாக ஒன்ஸ், அப்புறம் 2 லூப் வழியாக ஒன்ஸ்.
குவாலிட்டி நல்லா இருக்குது.
ஒரு சுற்று சுற்றுறேன், மேஜிக் ரிங்குள்ளே விடுறேன், எடுக்கிறேன். பாருங்கள், 2 லூப் வழியாக ஒன்ஸ், 2 லூப் வழியாக ஒன்ஸ். இப்போ இது வந்து உங்களுக்கு புதுசாக கற்றுக்கிறவங்க வந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சர்க்கிள் எப்படி போடுறதுன்னு, பெர்ஃபெக்ட் சர்க்கிள் எப்படி போடுறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து கரெக்டாக எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு ஸ்லோவாக ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸாக கொடுத்துருப்பேன்.
சரி, ஓகே, பாருங்க.
அதில் பாருங்கள், இப்போ டோட்டலாக நம்ம இதில் 8 போடணும். இந்த 3 செயின்ஸ் கவுண்ட் பண்ணாமல் 1 2 3
சரி, ஓகேங்க, பாருங்க, பார்த்து பண்ணிக்கிங்க.
4 4
அட்வான்ஸா எவ்வளோ வேணுங்க?
4, அப்புறமா
10,000 தரேன், நீங்கள் வந்து வாங்கிக்கிறீங்களா?
5
போதும்.
6
கேஷ் கேஷ்.
7,
நான்
அதுக்கப்புறமா 8.
சரி, வரும்போது கூப்பிட்டுங்க.
டோட்டலாக நான் வந்து 8 போட்டாச்சு. ஓகேங்களா? 8 போட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம டைட்டாக இந்த மாதிரி இழுக்கணும்.
மணி 6 மணிக்கு இருப்பேன்.
பாருங்கள், இந்த மாதிரி டைட்டாக இப்படி இழுக்கணும்.
கடையில் இருப்பேன், இல்லைன்னா இருப்பேன்.
பாருங்கள், 8 டிசிஸ் போட்டாச்சு. 1 2 3 4 5 6 7 8, 8 டிசிஸ் போட்டாச்சு. பாருங்கள், செயின் வச்சு கவுண்ட் பண்ணிக்கலாம். 1 2 3 4 5 6 7 8, 8 டிசிஸ் போட்டாச்சு. போட்டுட்டு அந்த 3 செயின்ஸில் வந்து நம்ம ஜாயின் பண்ண வேண்டாங்க. நல்லா பார்த்துக்கோங்க, ஒவ்வொரு ப்ராஜெக்ட் பண்ணும்போதும் ஒவ்வொரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். நீங்கள் எல்லா டைம் ஜாயின் பண்ணுற மாதிரியே பண்ணக்கூடாது. பாருங்கள், இந்த 3 செயின்ஸ் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த 3 செயின்ஸை விட்டுட்டு இந்த ஃபஸ்ட்டு செயின் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இந்த ஃபஸ்ட்டு செயினில் வந்துட்டு நான் ஸ்லிப் ஸ்டிச் போட்டு இந்த மேஜிக் ரிங்கை ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? பாருங்கள், இப்படி நம்ம ஸ்டாப் பண்ணியாச்சு. அடுத்தது என்ன பண்ணுறோன்னு பாருங்கள். அடுத்தது 1 2 3, 3 செயின்ஸ் போடுறேன். 3 செயின்ஸ் போட்டு இந்த ஃபஸ்ட்டு டிசி எல்லாத்துலேயுமே வந்து 2 2 இன்க்ரீஸ் அப்படி இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகலாம். ஒரு செயினில் வந்து 2 டிசி இன்க்ரீஸ் தெரியும் இல்லைங்களா, அதே போல் ஒரு செயின்குள்ளே 2 டிசி 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2 1 2. பாருங்க, போட போடவே இப்படி கவுண்ட் பண்ணிட்டு வந்துருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 வந்தாச்சு. நம்ம 8 போட்டிருக்கோம். 8ல் 2 2 கரெக்டாக கவுண்ட் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி நம்ம என்ன பண்ணுவோம்னா கரெக்ட் இங்கே ஒரு செயின் தெரியுது பார்த்தீங்களா? இந்த செயின் தெரியுது பார்த்தீங்களா? இந்த செயின்லேயும் நம்ம ஒர்க் பண்ணிடுவோம். தனியாக தெரியுதுங்களா? இந்த கேப்பும் செயின் சொல்லி ஒர்க் பண்ணிடுவோம். ஸோ நம்ம போட போடவே இப்போ நம்ம 8 போட்டிருக்கோன்னா இன்க்ரீஸ்னால் எவ்வளோ வரும்? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16. 8 2 சார் 16. அப்போ 2 2 இன்க்ரீஸ் 16 வந்தாச்சு. இப்போ இந்த 3 செயினை விட்டுட்டு நம்ம இந்த ஃபஸ்ட்டு செயினில் போய் போடும்போது ஆனால் 3 செயின்ஸ் போட்டு தான் ஆரம்பிக்கணும். ஆனால் ஜாயின் பண்ணுறது வந்து ஃபஸ்ட்டு செயினில் ஜாயின் பண்ணணும். ஓகேங்களா? பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு கரெக்டாக ஒரு சர்க்கிளாக கொண்டு வரணும். ஒயரில் வந்து கொஞ்சம் நம்ம கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் இழுத்து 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 போட்டு வந்தோம்னா நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். ஓகேங்களா? இது போட்டாச்சு. இப்போ அடுத்து இன்க்ரீஸ் எப்படி போடுவோம்? அதே மாதிரி ஒரு 3 செயின் போடுறோம். 3 செயின் போட்டு இது வந்து ரோ வந்து நம்மளுக்கு தேர்ட் ரோ. சரிங்களா? தேர்ட் ரோ வந்து எப்படி போடுறோன்னா 3 செயின்ஸ் போட்டாச்சு. 3 செயின்ஸ் போட்டுட்டு ஃபஸ்ட்டு செயினில் 1 டைம், ஃபஸ்ட்டு செயினில் 1 டைம், செகண்டில் வந்து 2 டைம், அதாவது 1 2 1 2 அப்படி இன்க்ரீஸ் பண்ணணும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். சும்மா பேட்டர்ன் தெரிஞ்சாவே நீங்கள் ஈஸியாக போட்டு போயிடலாம். பாருங்கள், 1 2 1 2. இதில் வந்துட்டு நான் 1 போடுறேன், அடுத்ததில் வந்துட்டு நான் 2 போடுறேன். டிசியே தாங்க, எல்லாமே டிசி தான். செயின் வழியாக ஒர்க் பண்ணுறோம். 1, அதுக்கப்புறமா 2 போடுறேன். ஓகேங்களா? இதே போல் ஃபுல்லாக ஒர்க் பண்ணிட்டு வாங்க. பாருங்கள், இந்த ரவுண்ட் முடிச்சுட்டு வந்துட்டேன். முடிச்சுட்டு வந்துட்டு அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டிச்சில் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. நான் 3 செயின்ஸில் எதுவுமே பண்ணலை. ஃபஸ்ட்டு ஸ்டிச்சில் தான் ஸ்லிப் ஸ்டிச் போடுறேன். பாருங்கள், லாஸ்ட் வந்தாச்சு. அதே போல் ஃபஸ்ட்டு ஸ்டிச்சில் நான் ஸ்லிப் ஸ்டிச் போடுறேன். போட்டாச்சுங்க. இப்போ அடுத்தது இந்த ரவுண்ட் அப்படியே மாறப்போகுது. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா பாருங்க, நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு பொசிஷன் கொண்டு வரணும். இது கீழே இப்படி வந்துட்டு இதுக்கு மேலே வர்றது இப்படி விரிஞ்சு வரணும். இது வந்து கொஞ்சம் நான் சின்னதாக தாங்க செய்கிறேன். நான் பெருசு வந்து உங்களுக்கு அளவு சொல்கிறேன், அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இதை முடிச்சாச்சு. நான் முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். ஒரே ஒரு செயின் போடுறேன். ஒரு செயின் போட்டு பாருங்கள், அதை அதே செயின்குள்ளே விட்டு ஒரு சிங்கிள் க்ரூஷே. ஓகேங்களா? பாருங்கள், ஸ்லிப் ஸ்டிச் போட்டாச்சு. ஒரு செயின் போடுறேன். ஒரு செயின் போட்டுட்டு இந்த பேக் இந்த லூப் இருக்கு இல்லைங்களா, இதில் இப்போது இது ஒரு செயினில் பாருங்கள், அப்படியே ரெண்டு இருக்குங்களா. ஒன்று வந்து ஃப்ரண்ட் லூப் சொல்லுவோம், ஒன்று பேக் லூப்புன்னு சொல்லுவோம். அப்போது இந்த மேலே இருக்கிற லூப் இருக்கு இல்லைங்களா, இந்த லூப்புக்குள்ளே மட்டும் விட்டு ஒரு சிங்கிள் க்ரூஷே, இந்த லூப்புக்குள்ளே மட்டும் விட்டு ஒரு சிங்கிள் க்ரூஷே. அது கொஞ்சம் நல்லா லூஸாகவே போட்டாங்க. இந்த லூப்புக்குள்ளே விட்டு ஒரு சிங்கிள் க்ரூஷே, மேலே லூப்பில் மட்டும் விட்டு விட்டு ஒரு சிங்கிள் க்ரூஷே. நல்லா பாருங்கள், நான் இதில் விட்டுறேன்னு. இந்த மேலே லூப்புக்குள்ளே மட்டும் விட்டு ஒரு சிங்கிள் க்ரூஷே. இதே மாதிரி ஃபுல்லாக போட்டு வந்துடுங்க. பாருங்கள், நான் போட்டு வந்தாச்சு. இப்போ கடைசி இது வந்துட்டேன். அதேமாதிரி இங்கே செயினில் நான் ஸ்லிப் ஸ்டிச் போடாமல் ஃபஸ்ட்டு ஸ்டிச்சில் வந்துட்டு நான் ஸ்லிப் ஸ்டிச் போடுறேன். ஃபஸ்ட்டு ஸ்டிச்சில் ஸ்லிப் ஸ்டிச் போட்டாச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி தான் நம்ம பேஸ்கெட் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பொசிஷன் நம்மளுக்கு வந்தாச்சு. சரிங்களா? அடுத்தது என்ன பண்ணுறோன்னு பாருங்கள். இது நல்லா விரிஞ்சு இப்படி வருங்க. அது வந்து நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண கொஞ்சம் நல்லா இப்படி விரிஞ்சிரும். ஓகேங்களா? இப்போ அடுத்தது நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். இதுக்கு அப்புறமா நான் 1 2 3 3 செயின்ஸ் போடுறேன். 3 செயின்ஸ் போட்டுட்டு பாருங்கள், மறுபடியும் எல்லாத்துலேயும் அந்த சேம் ஸ்டிச் வழியாக விட்டு ஒரு டிசி போடுறேன். பாருங்கள், எல்லாத்துலேயும் ஒரு டிசி போடணும். டிசி வந்து லூப்பில் இல்லைங்க, செயின்குள்ளே விட்டு போடணும். அந்த சிங்கிள் க்ரூஷே மட்டும்தான், ஒரே ஒரு லைன் மட்டும்தான் நம்ம வந்து இங்கே அந்த டேர்ன் மேலே இப்படி தூக்கி வர்றதுக்காக தான் இந்த எல்லாத்துலேயும் சிங்கிள் க்ரூஷே போட்டோம். அதான் அப்பர் லூப்பில் மட்டும், மற்ற எல்லா இடத்துலையும் செயின்குள்ளே விட்டு ஒரு டிசி. பாருங்கள், செயின்குள்ளே விட்டு ஒரு டிசி. இந்த மாதிரி செயின்குள்ளே லைனாக விட்டுட்டு போட்டுவாங்க.
பாருங்கள், நான் போட்டு வந்துட்டேன். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டிச்சில் வந்து நான் ஸ்லிப் ஸ்டிச் போட்டு ஜாயின் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்மளுக்கு பேஸ்கெட் இந்த மாதிரி வரும். நம்ம ஒயரை பொறுத்த வரைக்குங்க நீங்கள் வளைஞ்சு வருது அப்படியெல்லாம் நீங்கள் ஒன்றும் யோசிக்க வேண்டாம். நீங்கள் பாட்டுக்கு போட்டே இருக்கலாம். ஏன்னா ஒயர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம யூஸ் பண்ண பண்ண தான் அது வந்து ஃப்ரீனஸ் கிடச்சி அது நல்லா விரியும். ஓகேங்களா? பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்தது இப்போ இது வரைக்கும் நான் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு பாருங்கள், ஒரு செயின் போடுறேன். ஒரு செயின் போட்டு இப்போது லூப்பெல்லாம் இல்லைங்க, செயின் வழியாகவே அதே போட்ட இடத்துலையே விட்டு ஒரு சிங்கிள் குரூஷே, அதே மாதிரி எல்லா இடத்துலையும் விட்டு ஒரு சிங்கிள் குரூஷே. பாருங்கள், செயினுக்குள்ளே தான் விடுறேன், லூப்ல எல்லாம் விடலை. ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் நம்ம லூப்பில் விடுறோம், மற்ற எல்லா இடத்துலையும் செயினுக்குள்ளே தான். பாருங்கள், இந்த செயினுக்குள்ளே விட்டு ஒரு சிங்கிள் குரூஷே. செயின் தெரியுதுங்களா? இந்த ஒவ்வொரு செயினுக்குள்ளேயும் விட்டு ஒரு சிங்கிள் குரூஷே. இதே மாதிரி நம்ம ஃபுல்லாக போட்டு வரணும். நம்ம ஒர்க்கை வந்து ஃபுல்லாக சுற்றியும் போட்டு வாங்க. இப்போது இங்கே பாருங்கள், நான் இந்த இடம் சொல்லிடுறேன். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் 8 டிசி போட்டு அப்புறம் அப்படியே இன்க்ரீஸ் ரவுண்டு போட்டிருக்கேன். இந்த இன்க்ரீஸ் ரவுண்டு நான் சொன்ன மாதிரி தான் போடணுன்ட்டு இல்லை. உங்களுக்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து how to make a perfect circle அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் தரேங்க. அந்த லிங்க்கில் போய் பார்த்தீங்கன்னா நான் சர்க்கிள் வந்து எப்படி போட்டிருக்கேன் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு அதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். நீங்கள் அதில் போய் பாருங்கள். அதில் நான் வந்து சிங்கிள் க்ரூஷே யூஸ் பண்ணி சர்க்கிள் எப்படி பண்ணுறது, டிசி யூஸ் பண்ணி எப்படி பண்ணுறதுலாம் சொல்லியிருப்பேன். நீங்கள் அதை பாருங்கள். பார்த்துட்டு அதே மாதிரி சர்க்கிள் நீங்கள் இப்போ நான் சொன்ன மாதிரி கூட போட வேண்டாம், அதில் எப்படி சர்க்கிள் இருக்கோ அதே மாதிரி நீங்கள் போடலாம். சரிங்களா? அதே சர்க்கிளை வந்து எப்படி பெருசாக்கிறதுன்னு சொல்லியிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு வீடியோக்காக ஒரு சின்னதாக செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து நல்ல நல்ல அகலமாக பெருசாக கூட செய்யலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி செய்யலாம். இந்த சர்க்கிள்குள்ளே நடுவில் நான் 8 போட்டதுக்கு பதிலாக நீங்கள் 20 கூட போடலாம். அதுக்கப்புறமா அப்படியே விரிச்சிட்டே கொண்டு வரலாம். சரிங்களா? கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நான் இங்கே சிங்கிள் க்ரூஷே ரவுண்டு சொன்னேன் இல்லைங்களா, லூப்பில் மட்டும் ஒரு சிங்கிள் க்ரூஷே போடுங்க, அப்பர் லூப்பில் ஒரு சிங்கிள் க்ரூஷே போடுங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த ரோல் இருந்து மட்டும் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணால் போதும். ஓகேங்களா? மற்ற சர்க்கிளெல்லாம் நீங்கள் அதை பார்த்தே ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? பாருங்கள், அதுக்கப்புறமா எல்லாத்துலேயும் ஒவ்வொரு சிங்கிள் க்ரூஷே. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எப்படி நல்லா பெருசாக கொண்டு வரலான்னு சொல்லிட்டு. பாருங்கள், இந்த சர்க்கிளை வந்து பெருசாக கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து நான் அப்பர் லூப்பில் சிங்கிள் க்ரூஷே ஒர்க் பண்ணேன் இல்லைங்களா, இந்த இடத்துல இருந்து மட்டும் இந்த கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். ஓகேங்களா? பாருங்கள், இப்போ சுற்றி நான் சிங்கிள் க்ரூஷே போட்டு வந்துட்டு காமிக்கிறேன். பாருங்கள், போட்டு வந்தாச்சு. அதேமாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டிச்சில் வந்து இங்கே எல்லாமே நான் ஃபஸ்ட்டு ஸ்டிச்சில் தாங்க ஜாயின் பண்ணியிருக்கேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்டிச்சில் வந்து ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போட்டாச்சு. போட்டால் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு கூடை வரும். பாருங்கள், நல்லா இழுத்துக்கலாம். இழுத்தாலும் நம்மளுக்கு அந்த பொசிஷனுக்கு வந்துடும். பாருங்கள், பேஸ்கெட் தெரியுதுங்களா? இந்த மாதிரி நம்மளுக்கு வந்துடும். இப்போது அடுத்தது இதை போட்டு முடிச்சுட்டு இப்போ ஃபினிஷிங் இது எப்படி பண்ணுறோன்னு பாருங்கள்.
பாருங்க, ஒரு செயின் போடுறேன். சரிங்களா? போட்டு நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு சுற்று சுற்றி போட்டாச்சு. நல்லா பாருங்கள், ஸ்லிப் ஸ்டிச் போட்டு ஒரு செயின் போட்டு ஒரு சுற்று சுற்றி அந்த சேம் ஸ்பேஸ்லேயே ஒரு ஹெச்டிசி போடுறேன். நல்லா பாருங்கள், ஒரு ஹெச்டிசி, இது வந்து பார்டர் மாதிரி நம்ம கொடுக்காது. ஒரு ஹெச்டிசி போட்டுறேன். ஒரு ஹெச்டிசி போட்டு 1 2 3 3 செயின் போடுறேன். 3 செயின் போட்டு அந்த ஃபஸ்ட்டு செயினுக்குள்ளே வந்து உள்ளே விட்டு இப்படி இழுத்து ஒரு ஸ்லிப் ஸ்டிச். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு டிசைனாக நம்ம கொடுக்கறதுக்காக இப்படி கொடுக்குறேன். அடுத்தது பக்கத்தில் ஒரு ஸ்டிச்சை லீவ் பண்ணிடுறேன். அதுக்கு அடுத்த ஸ்டிச்சில் வந்து பாருங்கள், ஒரு சுற்று சுற்றி ஹெச்டிசி போடுறேன். இப்படி எடுத்து இந்த 3 லூப் வழியாகவும் இழுத்தரணும். பாருங்கள், இந்த 3 லூப் வழியாகவும் இழுத்தரணும். இழுத்துட்டு 1 2 3 3 செயின் போடுறேன். போட்டு அந்த ஃபஸ்ட்டு செயின் வழியாக வந்து இப்படி உள்ளே விட்டு ஒரு ஸ்லிப் ஸ்டிச். பாருங்கள், நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன் கிடைக்கும். அந்த நம்ம பேஸ்கெட் வந்து கொஞ்சம் டிசைனாக வைக்கிறதுக்காக இப்படி போடுறோம். இந்த டிசைன் தெரியுதுங்களா? எப்படி போடுறோன்னு பாருங்கள். ஒரு சுற்று சுற்றுறோம், ஒரு ஸ்டிச்சை ஸ்கிப் பண்ணிடுறேன். அதுக்கு அடுத்த ஸ்டிச்சில் வந்து செயினில் உள்ளே விட்டு இப்படி எடுக்கிறேன். 3 லூப் இருக்குது. 3 லூப் வழியாகவும் இழுத்துட்றேன். இழுத்துட்டு 1 2 3 3 செயின் போடுறேன். 3 செயின் போட்டு ஃபஸ்ட்டு செயின், அந்த 3 செயின் போட்டோம் இல்லைங்களா, 1 2 3ன்னு, அந்த ஃபஸ்ட்டு செயினுக்குள்ளே உள்ளே விட்டு இப்படி இழுத்து ஒரு ஸ்லிப் ஸ்டிச். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள் தான். ஒரு சுற்று சுற்றுறோம், ஒன்றை ஸ்கிப் பண்ணுறோம், அதுக்கு அடுத்ததில் விடுறோம், எடுக்கிறோம். எடுத்துகிட்டு எல்லா ஸ்டிச் வழியாகவும் நம்ம லூப்பை இழுக்கிறோம். அப்புறம் 3 செயின் போடுறோம். 1 2 3. அதில் ஃபஸ்ட்டு செயின் வழியாக ஒரு ஸ்லிப் ஸ்டிச். ஓகேங்களா? எவ்வளோ ஈஸின்னு பாருங்கள். ஒரு சுற்று சுற்றுறோம், ஒரு இதை ஸ்கிப் பண்ணுறோம், அடுத்ததில் விடுறோம், எடுக்கிறோம், 3லையும் இழுத்துறோம். 1 2 3 3 செயின் போடுறோம். ஃபஸ்ட்டு செயினில் விட்டு எடுத்து ஒரு ஸ்லிப் ஸ்டிச். அவ்வளோதாங்க. இதே மாதிரி சுற்றி கண்டினியூ பண்ணிட்டு வாங்க. பாருங்கள், நம்மளுக்கு வந்து பார்டர் வந்து இந்த மாதிரி இருக்கும். அப்போ நம்ம கூட வைக்கும்போது இப்படி விரிஞ்ச மாதிரி இப்படி இருக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி சுற்றி போட்டு வரலாம். பாருங்கள், ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நம்மளுக்கு சுற்றியும் வரும். அதுக்கப்புறமா நம்ம இந்த ஃபஸ்ட் இது போட்டோம் இல்லைங்களா, நல்லா பாருங்கள், ஜாயினிங் மட்டும் இந்த இதில் கொண்டு வந்துட்டு இங்கே அப்படியே கொடுத்து ஒரு ஜாயினிங். அவ்வளோதாங்க, நம்ம ஒர்க்கே முடிஞ்சிருச்சு. ஏங்க நல்லா இப்படி இழுத்துக்கலாம். இழுத்துட்டு நம்ம ஒயரை சேவ் பண்ணிக்கலாம்.
பாருங்க, இப்படியெல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம எப்பவும் போல் நம்ம இதை யூஸ் பண்ணிவிட்டு ஓட்ட வச்சிடலாம். லைட்டர் யூஸ் பண்ணி இங்கே இந்த சென்டர்லாம் கட் பண்ணிவிட்டு இங்கெல்லாம் லைட்டர் யூஸ் பண்ணி ஓட்ட வச்சிடலாங்க. பாருங்கள், ஃப்ரூட்ஸ் எதுவும் இல்லைங்க வச்சு காமிக்கிறதுக்கு. அதனால நான் வந்து இந்த மாதிரி ஆனியன் இது வச்சு காமிச்சிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு நம்ம டேபிளில் நீங்கள் டைனிங் டேபிளில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு இந்த மாதிரி வைக்கலாங்க. பாருங்கள், இந்த ஷேப்பில் நம்மளுக்கு அழகாக இப்படி வரும். பாருங்கள், இது வந்து நீங்கள் நல்லா பெருசாக பெரிய பேஸ்கெட்டாக போடலாம். நான் வந்து ரொம்ப சின்னதாக தான் சொல்லியிருக்கேன். நான் வந்து இது வந்து பூஜா ரூமுக்கு பண்ணுற மாதிரி போட்டிருக்கேங்க. நீங்கள் வந்து இதை வந்து ஃப்ரூட் பேஸ்கெட்டாக போடணுன்னாலும் சரி, வெஜிடபிள் பேஸ்கெட்டாக போடணுன்னாலும் சரி, இந்த மாதிரி ரவுண்ட்ஸ் வந்து இன்னும் நீங்கள் இந்த அளவுக்கு ரவுண்ட்ஸ் போடலாம். அது நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் சர்க்கிள் எப்படி போடுறதுன்னு லிங்க் தரேன். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து இது மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? பாருங்கள், இதில் ஃப்ரூட்ஸை எல்லாம் வச்சுக்கலாம். நான் வந்து இது வந்து பூஜா ரூமுக்காக பண்ணியிருக்கேன். பாருங்கள், அதுக்கு எப்படி டெக்கரேட் பண்ணலான்னு பாருங்கள். பாருங்கள், நான் பூஜை ரூமுக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருக்கேன். சின்னதாக நம்ம ஃப்ளவர்ஸ் போட்டு வச்சுக்கிற மாதிரி. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். சாமிக்கிட்ட வைக்கும்போது இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் வைப்போம் இல்லைங்களா, அந்த ஃப்ளவர்ஸ் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஆனால் ரொம்ப அழகாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், நான் சொன்ன மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் வைக்கிறதுனா நல்லா பெரிய பேஸ்கெட்டாக போடுங்க. இந்த மாதிரி ஃப்ளவர்ஸு பூஜா ரூமுக்குனா இந்த மாதிரி சின்ன பேஸ்கெட்டாக போடுங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு அரை மணி நேரம் கூட நம்மளுக்கு வேண்டாங்க, அதுக்குள்ளே கடகடன்னு போட்டுடலாம். பெரிய சைஸ் போடுறதுனாவே நம்மளுக்கு 1 hour இருந்தால் போதும். அதே மாதிரி இது போட்டு நீங்கள் டிஸ்பிளேல வைங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இது நல்லா சேல்ஸும் ஆகும். பார்த்தாவே அழகாக இருக்கும். நீங்கள் டீபாய் மேலே, டைனிங் டேபிள் மேலேலாம் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் போட்டு வச்சிங்கன்னா நம்ம வீட்டுக்கு வரவங்களே பார்த்துட்டு நல்லா இருந்தால் நம்மக்கிட்ட கேட்பாங்க. நீங்கள் இது உங்களுக்கு நல்லா மூவ் ஆகும். ஓகேங்களா? மெயினாக வந்துட்டு நம்ம த்ரெட்டில் போடுறத விட இந்த மாதிரி ஒயரில் போட்டோம்னா நல்லா ஸ்டிஃபாக இருக்குங்க. ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும். இங்கே பாருங்கள், ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும். நம்ம கேரி பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ஸ்டிஃபாக இருக்கும். த்ரெட்டில் போடும்போது நம்மளுக்கு கொஞ்சம் வளவலன்னு இருக்கும். ஓகேங்களா? அதே வந்து த்ரெட்லையும் எப்படி ஸ்டிஃபாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வெஜிடபிள் இல்லாட்டி ஃப்ரூட் பேஸ்கெட் போடுறதுனா பெரிய சைஸாக போடுங்க. போட்டு உங்கள் ஒர்க்கை வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வைங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் பலவிதமான ப்ராஜெக்ட்ஸ் வந்து நம்ம சேனலில் வந்து அப்பப்போ அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் வந்து பாருங்கள், பார்த்துட்டு கற்றுக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு கிளாஸஸ் வேணும்னாலும் இதை வந்து நீங்கள் தனித்தனியாக இன்னும் டவுட்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது, அதெல்லாம் கிளியர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கனாலும் நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணிவிட்டு இன்னும் இதை மாதிரி பல டிசைன்ஸ் நீங்களும் போட்டு பழகுங்க. நான் வந்து க்ரோசா ஒயர் யூஸ் பண்ணி தான் இதை போட்டிருக்கேன். நீங்களும் க்ரோசா ஒயர் யூஸ் பண்ணி இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.